இதெல்லாம் கோர்ட் நம்பணும்ல.
சட்டம் பொண்ணுங்க சொன்னா நம்பும்பா.
Biggest Yuvan concert ever, Yuvaniverse. Tickets filling fast. Book yours on Kinap.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a G T promise.
G T Holidays, South India's number one travel brand.
அவர் என்ன பேசணும்னு நினைச்சாரோ அதை கரெக்டாக பேசினாரு. லைக் அந்த டைமை நல்லாவே யூட்டிலைஸ் பண்ணியிருந்தாரு. எல்லாமே பொலிட்டிக்கல் ரிலேட்டடாகவே பேசி சூப்பராக இருந்தது actually.
Semester exam last exam வந்து நேற்று, அதை அப்படியே முடிச்சுட்டு அண்ணனுக்காக வந்திருக்கோம்.
அதெல்லாம் உண்மையான பிரச்ச- பிரச்சனைங்க தான் பேசியிருக்காங்க. வந்து ஐடிஐக்கு படிச்சுட்டு பசங்க வேலை வாய்ப்பு இல்லாமல் இளைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அது இப்போ இவர் வந்தாருன்னா அந்த ப்ராப்ளம்லாம் இவர் சொன்ன எல்லாமே எங்களுக்கு கண்டிப்பாக பண்ணி கொடுப்பாங்க.
நாங்கள் காலையில் ஒரு அஞ்சு மணிலேருந்து வெயிட் பண்ணுறோம். இருந்தாலும் நாங்கள் ஒரு ரெண்டு மூணு நாளாகவே நாங்கள் எந்த வேலைக்கும் நாங்கள் போகிறதில்ல வரதில்ல. விஜய் வருவார் வருவார் வருவாருன்னு சொல்லிட்டு இப்படியே இருந்தோம். இன்னைக்கு கண்டிப்பாக வந்துட்டார். நாங்கள் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
சுத்தமாக வந்து கம்பெனிஸ் கிடையாது, ரொம்ப கம்மியாக இருக்குது. நாங்கள் போகணுன்னா சென்னை போகணும், இல்லை பெங்களூர், இல்லை வேற எங்கேயாவது நார்த் சைடோ ஹைதராபாத் அந்த மாதிரி தான் போகணும். இங்கே நிறைய கம்பெனிஸ் வர வைப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதெல்லாம் வந்துட்டு எங்களுக்கு ஆக்சுவலி ரொம்ப பிடிச்சிருந்தது.
இப்போ நடந்து அவர் சொன்னது எல்லாமே நடந்துச்சுன்னா ரொம்ப லைக் அவருக்கும் சான்ஸ் கொடுக்கணுன்றது தான் எங்களோட
ஆக்சுவலி பாண்டிச்சேரி கவர்மெண்ட் நல்லா இருக்கு இன்னும். ஆனால் நாங்கள் வந்து ஒரு சேஞ்ச் எதிர்பார்க்குறோம்.
ஐயோ, எங்களால அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க. பார்த்தோன்னே எகிரி குச்சி ஓடணும்னு போல தான் தோணும்.
கூட்டம் அதிகமா இருக்கும், போக தேவையில்ல அப்படின்றது. ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் விஜய் சாரே நினைச்சிருப்பாரு, எந்த ஒரு கூட்டத்துக்கு போனாலும் மக்கள் தெளிவா இருந்தாங்கன்னா எதுவுமே பண்ண முடியாது அப்படின்றது. அவரே ஹாப்பியா அதுக்கப்புறம் எல்லா கூட்டத்துக்கும் ரெடி ஆயிருப்பாரு.
நானே இது பயந்துக்கிட்டு தான் உள்ள வந்தேன். அங்கே கரூரில் நடந்த மாதிரி இங்கே எதனா நடந்துருமோ அப்படின்னு மாதிரி ஒரு ஃபீலில் வந்தேன். ஆனால் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. எல்லாருமே சேஃபாக இருந்தாங்க.
இங்கே வந்து போலீஸை வந்து ஃபர்ஸ்ட்டு ஹேட்ஸ் ஆஃப் அவங்களுக்கு. ஏன்னா அவ்வளோ சேஃபாக இருந்தோம் நாங்கள். அவ்வளோ வந்து ஸ்பேஷியஸாகவும் இருந்துச்சு, செக்யூர்டாகவும் ஃபீல் பண்ணோம் நாங்கள்.
சேஃபாக இருந்துச்சுன்னா
நல்ல பாதுகாப்பு. எந்த ஒரு என்ன ஒன்று இன்னும் ஒரு அரை மணி நேரம் பேச விட்டுருக்கலாம் அவரை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக அவர் வருவார், விஜய் தான் வருவார்.
எண்பத்தாறுல வந்து எம்ஜிஆர்ப்பா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல விஜய் தான்ப்பா.
அப்படியே ஜாலியா இருக்கு லிட்ரலி.
ஐயோ, எங்களால அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க. பார்த்தோன்னே எகிரி குச்சி ஓடணும்னு போல தான் தோணும்.
செம்ம ஹாப்பி. எனக்கு செமஸ்டர் எக்ஸாம் முடிஞ்சு உடம்பு சரியில்லை, ஆனாலும் அண்ணனை பார்க்கணும்னு சொல்லிட்டு சென்னையிலேருந்து பாண்டி வந்திருக்கேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், ஜாலியாக இருந்துச்சு. ஆமாம், செமஸ்டர் எக்ஸாம் லாஸ்ட் எக்ஸாம் வந்து நேற்று, அதை அப்படியே முடிச்சுட்டு அண்ணனுக்காக வந்திருக்கோம். விஜய்னா ரொம்ப பிடிக்கும். உடம்பு சரியில்லை, நான் பேச முடியல. சேஃபாக இருந்துச்சுண்ணா, ரொம்ப அவ்வளோலாம் இல்லை. இங்கே இருக் வந்திருக்கவங்க எல்லாருமே ரசிகர் எல்லாருமே சேஃபாக பார்த்துக்கிட்டாங்க. ஆ
சூப்பராக போச்சு மாநாடு. டுவெண்ட்டி மினிட்ஸ் சூப்பராக பேசினார். பாண்டிச்சேரிக்கு வந்து I T company நிறுவனங்கள் அண்ட் ரேஷன் கார்டு அதனால கொஞ்சம் கொஞ்சம் ஊழல் நடக்குது. பட் இந்த வாட்டி ப்ராப்பராக போலீஸ் சூப்பராக பண்ணாங்க. சிஎம் சப்போர்ட் சூப்பராக இருந்துச்சு.
உங்க ஊருக்கு வந்து உங்களை
கரெக்டாக பேசினாரு. இது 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 புதுச்சேரி கவர்மெண்ட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணிட்டு வராங்க. ஸோ கரெக்டாக அனௌன்ஸ் பண்ணார். இதை புதுச்சேரி கவர்மெண்ட் ரங்கசாமி சிஎம் வந்து தளபதிக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிருக்காரு. ஸோ அவங்களுக்கும் காவல் காவல் நிலையத்துக்கும் ரொம்ப thanks.
அதெல்லாம் உண்மையான பிரச்சனைங்க தான் பேசியிருக்காங்க. வந்து ஐடிஐக்கு படிச்சுட்டு பசங்க வேலை வாய்ப்பு இல்லாமல் இளைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அது இப்போ இவர் வந்தாருன்னா அந்த ப்ராப்ளம்லாம் இவர் சொன்ன எல்லாமே எங்களுக்கு கண்டிப்பாக பண்ணி கொடுப்பாங்க. சார் தான் இப்போ நம்ம விஜய் தளபதி தான் வருவாருன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்குள்ளே இருக்குது. நிறைய பாண்டிச்சேரியில் விஜய் தீவிர ரசிகர் கூட்டம் நிறைய இருக்காங்க, கண்டிப்பாக வருவாங்க.
க்ரௌடு நல்லா பெருசு நிறையவே இருந்தது, நிறைய ஜனம் இருந்தது. ஆனால் அத்தனை பேருமே பாதுகாப்பாக இது பண்ணி அனுப்பிச்சி விட்றாங்க.
கூட்டம் அதிகமா இருக்கும், போக தேவையில்ல அப்படின்றது. ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் விஜய் சாரே நினைச்சிருப்பாரு, எந்த ஒரு கூட்டத்துக்கு போனாலும் மக்கள் தெளிவா இருந்தாங்கன்னா எதுவுமே பண்ண முடியாது அப்படின்றது. அவரே ஹாப்பியா அதுக்கப்புறம் எல்லா கூட்டத்துக்கும் ரெடி ஆயிருப்பாரு.
இனிமே எந்த இடத்துல அவரு கூட்டம் போட்டு பேசினாலும் அது கண்டிப்பா இது இதுக்கப்புறம் நல்லபடியா அவருக்கு போகுன்றது எங்களுடைய நம்பிக்கை. ஆமாங்க சார், ஆமாங்க சார், அதான் பயந்தாங்க. எங்களுக்குமே ஒரு பயம் இருந்ததுதான். அது இப்ப வந்து எங்களுக்குள்ள கிளியர் ஆயிடுது. சார் இதுக்கப்புறம் அவர் முன்ன முன்ன போனார்னா கண்டிப்பா அவருக்கு எல்லாமே நல்லா இதுவா இருக்கும்.
நானுமே இது ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்துருக்கேன். என் பையனை என் பையன் லீவ் போட்டுட்டு இதை பார்க்கணுன்றதுக்காக இருந்தான். ஆமாம், ஆனால் நான் அவனுக்கு தெரியாமல் வந்தேன். இப்போ வந்து என் பையன் ஃபோன் பண்ணி அழுகுறான், என்னை விட்டுட்டு போயிட்டல அப்படின்னு சொல்லிட்டு. நானே இது பயந்துக்கிட்டு தான் உள்ளே வந்தேன். அங்கே கரூரில் நடந்த மாதிரி இங்கே எதனா நடந்துருமோ அப்படின்னு மாதிரி ஒரு ஃபீலில் வந்தேன். ஆனால் அந்த மாதிரி எதுவுமே இல்லை, எல்லாருமே சேஃபாக இருந்தாங்க. அவர் சொன்னது எல்லாமே நடந்துச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். முழுக்க முழுக்க இளைஞரை பற்றி பேசினார். எனக்கு அதுதான் ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் வந்து இளைஞருக்காக ஏதாச்சும் பண்ணாருன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். புதுச்சேரியில் இருக்கவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. படித்த மக்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு கிடைச்ச மாதிரி இருக்கும்.
எம்ஜிஆர் பண்ண மாதிரி இப்போ இவர் வந்தாருன்னா கண்டிப்பாக எங்களுக்கு எல்லாருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஒரு மாறுதல் கிடைக்கும்னு நாங்கள் நம்பிக்கையாக இருக்கிறோம். நம்ம இப்படி மக்களோட நிற்கிறோமேன்ற ஒரு ஃபீல் மனசுக்குள்ள இருந்தது. ஏன்னா நாங்களாம் ரசிகர்கள் இல்லை, அதனால ஒரு ஃபீலிங் இருந்தது. தீவிர ரசிகர்களாக இருக்கிறோம். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் முன்னாடி கொடுத்தாலே இன்னும் எங்களுடைய சத்தம் ஒரு இதெல்லாம் கொஞ்சம் இன்னும் நல்லா வந்திருக்கும். அவருடைய ஸ்பீச் இன்னும் நாங்கள் நேராக கேட்டதாக இருக்கும். நாங்கள் மொபைல் வச்சு அதில் வீடியோவில் வச்சு அவர் முகத்தை பார்த்தோம். அது கொஞ்சம் இவ்வளோ கூட்டத்தில்
பார்க்குற வாய்ப்பாவது கிடைச்சதுன்றது சந்தோஷம்.
அந்த சந்தோஷம் எங்கள் எல்லாருக்குமே உண்டு. சேஃப்டியாக தான் சார், எந்த ப்ராப்ளமுமே இல்லை. எல்லாருமே சேஃப்டியாக தான் இருந்தாங்க. அதே மாதிரி காவல்துறையும் மக்களுக்கும் நல்லபடியாக ஒத்துழைச்சி எல்லாமே கரெக்டாக பார்த்து செஞ்சாங்க.
நாங்கள் பாண்டி தான்.
உங்க ஊர் பிரச்சனையை வந்து விஜய் சார் பேசியிருந்தார்.
ஆமாம், ஆக்சுவலி நல்லா இருந்தது. அவர் பேசினதே ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கிட்ட தான், like ten to fifteen minutes தான் இருக்கும். ஆனால் அவர் என்ன பேசணும்னு நினச்சாரோ அதை கரெக்டாக பேசினார். லைக் அந்த டைமை நல்லாவே யூட்டிலைஸ் பண்ணியிருந்தார். லைக் ஃபேன் பேஸில் எதுவும் பேசாமல் எல்லாமே பொலிட்டிக்கல் ரிலேட்டடாகவே பேசி சூப்பராக இருந்தது. ஆக்சுவலி இங்கே வந்து போலீஸை வந்து ஃபஸ்ட்டு ஹேட்ஸ் ஆஃப் அவங்களுக்கு. ஏன்னா அவ்வளோ சேஃபாக இருந்தோம் நாங்கள். அவ்வளோ வந்து ஸ்பேஷியஸாகவும் இருந்துச்சு, செக்யூர்டாகவும் ஃபீல் பண்ணோம் நாங்கள் எல்லாருமே. ஏன்னா வந்து லைக் அவர் பேசுனதெல்லாம் வந்து எதை பற்றினா லைக் ட்ரைனேஜ் ட்ரைனேஜ் சிஸ்டமில் வந்து லைக் நிறைய டெவலப்மெண்ட் இருக்கும் லைக் பாண்டிச்சேரியில் அப்படின்ற மாதிரி சொன்னார். அப்புறம் வந்து இங்கே டூரிஸ்ட் ஸ்பாட்டுன்றதால இங்கே வந்து நாங்கள் பார்க் பண்ணுறதுக்கு பார்க்கிங் ஸ்பேஸ் இல்லை. நிஜமாவே பார்த்தா லைக் அவ்வளோ டிராஃபிக் இருக்குது சாட்டர்டே சண்டேஸில். ஸோ அது எல்லாமே வந்து லைக் அவர் லைக் டெவலப்மெண்ட் அதில் இருக்கும், அதில் நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் மெயினாக நாங்கள் சொல்ல வேண்டியது எங்களுக்கு தேவையானது ஐடி. ஐடி ஃபீல்டில் லைக் வந்து இப்போ பார்த்தா இங்கே வந்து சுத்தமாக வந்து கம்பெனிஸ் கிடையாது, ரொம்ப கம்மியாக இருக்குது. நாங்கள் போகணுன்னா சென்னை போகணும், இல்லை பெங்களூர், இல்லை வேற எங்கேயாவது நார்த் சைடோ ஹைதராபாத் அந்த மாதிரி தான் போகணும். இங்கே வர லைக் இங்கே நிறைய கம்பெனிஸ் வர வைப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதெல்லாம் வந்துட்டு எங்களுக்கு ஆக்சுவலி ரொம்ப பிடிச்சிருந்தது. எங்களுக்கு அது தேவை. ஏன்னா நாங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் இப்போது காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்ன்றதால எங்களுக்கு அது ஐடி ஃபீல்டுன்றது தேவைப்படுது. நல்ல சேலரியில் இங்கே கிடைக்கணும் அப்படின்றது. ரொம்ப கம்மியான கம்பெனிஸ் இருக்கனால ரொம்ப கம்மியான சேலரியே இருக்குது. நாங்கள் ஹோம் டவுனில் நாங்கள் படிக்கணும், லைக் சாரி படித்து வேலை இங்கே கிடைக்கணும் அப்படின்றதுக்காக.
சேலரின்றதை தாண்டி ஆப்பர்ச்சுனிட்டிஸ், சேலரின்றதை விட ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இங்கே ரொம்ப கம்மி ஐடி செக்டாரில். நான் வந்துட்டு ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் தான். ஸோ இங்கே ஐடி செக்டார்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோவா இல்லை. அவங்க சொன்னது அந்த ஐடி செக்டரை டெவலப் பண்ணணும், இதை வந்துட்டு ஒரு ஒர்க்கிங் ஹப்பாக மா இண்டஸ்ட்ரியல் ஹப்பாக மாற்றணுன்றது ரொம்ப கரெக்ட். ஸோ அதை மாற்றினா இங்கே இருக்கிற நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் ஃபீல் பண்ணோம். கண்டிப்பாக எல்லாருமே சொல்லுவாங்க, அவங்க வந்துட்டு போகாதீங்க, நீங்கள் எப்படி வருவீங்க.
கண்டிப்பா எல்லாருமே சொன்னாங்க நசுக்கிடுவாங்க.
பட் நாங்கள் வர வரைக்குமே பயந்துட்டு வந்தோம். பட் இங்கே இருக்கிற போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே வந்துட்டு ரொம்ப அழகாக கைட் பண்ணாங்க. எல்லாமே ரொம்ப சேஃபாக செக்யூர்டாக இருந்தோம் நாங்கள் எல்லாருமே.
ஆக்சுவலி எங்கெல்லாம் நசுக்கிடுவாங்க அப்படின்லாம் சொன்னாங்க, போகாதீங்கன்னு சொல்லி.
ஆ போகவே வேணாம்னு சொன்னாங்க.
ஆனால் ஆக்சுவலி நாங்கள் லைக் நாங்கள் தளபதி ஃபேன் அப்படின்றதுக்காகவே நாங்கள் வந்தோம்.
ஆமா.
ஆனால் நிஜமா சொல்லணும்னா அவ்வளோ ஸ்பேஷியஸாக இருந்தது.
ஸ்பேஷியஸா லைக்
யாருமே எந்த பையனும் எங்களை யாரோ இடிக்கவோ இல்லை எதுவுமே இல்லை. அவ்வளோ சேஃபாக ஃபீல் பண்ணோம் நாங்கள்.
லைக் இங்க கிட்டயே போலீஸ் இருந்து ரொம்ப செக்யூர்டா பாத்துக்கிட்டாங்க.
லைக் நல்லா ஆமாம், போலீஸும் சரி அங்கே ஃபேன்ஸும் சரி யாருமே எந்த ப்ராப்ளமுமே இல்லை, சூப்பராக போச்சு. ஆனால் நாங்கள் வந்து இன்னும் எக்ஸ்பெக்ட் பண்ணோம், இன்னும் கொஞ்ச நேரம் எக்ஸ்ட்ரா பேசியிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி.
டக்குன்னு முடிஞ்ச மாதிரி இருந்துச்சு. லைக் ரொம்ப க வந்து வந்துட்டு அவரை ஒழுங்கா பார்க்க முடியலையே, ரொம்ப நேரம் பண்ண முடியலையே அப்படி சொல்லிட்டு
பார்க்க கம் லைக் அவரை ரொம்ப நேரம் பாண்டிச்சேரிக்கும். ஆமாம்,
அதெல்லாம் ஒரு மாதிரி நல்ல கூஸ் பம்ப்ஸா தான் இருந்துச்சு. இப்ப நடந்து அவர் சொன்னது எல்லாமே நடந்துச்சுன்னா ரொம்ப லைக் அவருக்கும் சான்ஸ் கொடுக்கணுன்றது தான் எங்களோட ஃபுல் ஆக்சுவலி.
ஆக்சுவலி பாண்டிச்சேரி கவர்மெண்ட் நல்லா இருக்கு இன்னும். ஆனால் நாங்கள் வந்து ஒரு சேஞ்ச் எதிர்பார்க்குறோம். லைக் அதை விட இன்னும் நல்லா பண்ணிட்டா இவரு அப்படின்றத நாங்கள் பார்க்கணும்ல. ஸோ அதுக்காக நாங்கள் சான்ஸ் கொடுக்கணுன்ட்டு.
எல்லாருக்கும் சான்ஸ் கொடுக்கணும்ல,
அதே மாதிரி இப்போ இருக்க ஜென்ஸ் எங்கள் எங்கள் எல்லாருக்கும் வந்து பிடிச்சது விஜய். மோஸ்ட் ஆஃப் the பேருக்கு விஜய் விஜய் மேலே தான்.
எல்லாம் ஜென்சி கிட்ஸ் தான்.
ஸோ அவங்களுக்கு அவங்களோட ஓட்டர்ஸ் நியூ ஓட்டர்ஸும் நிறையா இருக்காங்க. அவங்களுக்கு வந்து லைக் சான்ஸ் கொடுக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க கண்டிப்பாக எல்லாருமே. அவர் ஃபேனுன்றதாலையும் இருக்கட்டும், லைக் அதே மாதிரி அவர் லாஸ்ட் படம் வந்து வரப்போகுது, அதுக்கப்புறம் நாங்கள் பார்க்க வேண்டியது அவரை வந்து இதில் மட்டும் தான் பார்க்க முடியும்.
And he is well educated too.
Actually எங்களை புரிஞ்சுக்கிட்ட ஒருத்தர் இருக்காரு அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஆ எங்களை புரிஞ்சுட்டு எங்களோட தேவைகளை வந்து ஃபுல்ஃபில் பண்றாருன்னு சொல்றது போது we are like very
எங்களோட ப்ராப்ளம் என்னன்றதை பாக்குற மாதிரி.
எங்களுக்கு அப்படியே ஜாலியா இருக்கு லிட்ரலி.
நான் அப்படியே ஃபியர்ஸா நான் வந்துட்டு அப்படியே நின்னுட்டேன் இப்படியே.
நக்கலா வே அவ்வளவுதான்.
நான் இப்படியே தான் நின்னுட்டு இருக்கேன். என்னால வந்துட்டு அவங்க மேல இருந்து கண்ணே எடுக்க முடியல. எனக்கு அவ்வளோ பிடிக்கும் விஜய்.
இவ பூலாம் எடுத்துட்டு வந்தா அவருக்கு கொடுக்கணும்னு.
நான் எனக்கு அவங்கள வந்து
ஆமா, நான்
இந்த பொண்ணு பூலாம்
பார்த்து ஆமா.
சன்ஃப்ளவர் வாங்க நான் சன்ஃப்ளவர் வாங்கிட்டு வந்தேன்.
எடுத்துட்டு வந்தா, ஆனா அதெல்லாம் உதிர்ந்து போச்சு.
அது வெளியே வந்துருச்சு. நான் சன்ஃப்ளவர்லாம் எடுத்துட்டு வந்தேன், எடுத்துட்டு வந்து அங்க வச்சுட்டு வந்துட்டேன்.
இல்ல மட்டும் கொடுத்துருப்பான்.
நான் எல்லாம் எடுத்துட்டு வந்திருப்பேன்.
இன்றைக்கி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு வந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் அவரை வரணும்னு ரொம்ப வெயிட் பண்ணின்னு இருந்தோம்.
ம்
அவர் வந்து எங்கள் நாங்கள் நினச்ச திட்டங்கள் எல்லாமும் அவர் சொல்லிட்டாரு.
ம்
இதுக்கு மேலே நாங்கள் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. அவர்
இல்லக்கா, நம்ம ஊருக்கு வந்து நம்ம ஊர் பிரச்சனையை பேசுறாருல, அது எப்படி இருந்துச்சு?
எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. அதாவது தமிழ்நாடு பாண்டிச்சேரின்னு அவர் எதுவுமே ப தனித்தனியாக பேசலை. மாநிலம் தனியாக இருக்கலாம், ஆனால் மக்கள் எல்லாரும் ஒன்று தானே நம்ம அப்படின்னு சொல்லிவிட்டு தான் அவர் பேசினார்.
ம்
அவர் வந்து கோரிக்கை வந்து எல்லாமும் உண்மையானது, கண்டிப்பாக செய்வார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக அவர் வருவார், விஜய் தான் வருவார்.
இங்க இந்த மாதிரி அவர் சொன்ன பிரச்சனைகள்லாம் இங்க இருக்காக்கா?
ஆ கண்டிப்பாக இருக்குது, எல்லா பிரச்சனையும் இருக்குது. யாரும் எதுவும் வந்து ஒன்று செய்வாங்க ஒன்று விட்டுருவாங்க. இவர் வந்து எல்லா பிரச்சனையும் வந்து செய்வார் கண்டிப்பாக.
ஏன்னா கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் விஜய் சார் இன்னைக்கு தான் இங்க வந்திருக்காரு, புதுச்சேரிக்கு தான் வந்திருக்காரு.
இங் ஆ இங்கே இங்கே ஒரு எந்த ஒரு அசம்பாவமும் இல்லை. மக்களும் நல்லா கோஆப்ரேட் கொடுத்தாங்க.
ஏன்னா உங்க வீட்டுல இருந்து நீங்க விஜய் விஜய் பாக்க விஜய் சார் பார்க்க போறேன்.
போலீஸும் நல்ல மாதிரி. எங்கள் பொண்ணு ரொம்ப அது வாழ்க்கையே விட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்க விஜய் போட்டோ வச்சுருக்கிறதுனால அவங்க வீட்டுக்காரரும் வச்சுன்னு வாழலை, அவ குழந்தையும் தூக்கின்னு போயிட்டாரு.
ஆ ஆ
ஆனால் எங்ககிட்ட தான் இருக்குது புள்ள, வேலைக்கு போகுது வருது.
ஆ
இருந்தாலும் வந்து அதுக்கு விஜய்ன்றது பிடிச்சி போச்சு. அது போட்டோவில் வச்சுருக்கிறதுனால செல்லில் வச்சுருக்கிறதுனால வாழ்க்கையே வேணாம்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. பரவாயில்ல அப்படின்னு சொல்லிவிட்டு அதையும் அது நாங்களும் ஏற்றுக்கணும். எங்கள் பிள்ளைய எங்கள் பிள்ளைய நாங்கள் எங்கே விட்டு கொடுத்துருவோம்?
ஏன்? ஆ
நாங்கள் எப்படி எங்கள் பிள்ளைய விட்டு கொடுப்போம்?
இல்லக்கா, அவர் நமக்காக பேச ரைட், ஆனா குழந்தை நம்ம புள்ள வாழ்க்கை முக்கியம் இல்ல.
புள்ள வாழ்க்கை முக்கியம்தான். அவன் வந்து அந்த மாதிரி இருக்கிறான்னா நாங்கள் என்ன பண்ண முடியும்?
ஆ
எங்களுக்கு நல்ல சேஃப்டி, எங்களுக்கு வந்து போலீஸு பாதுகாப்பு, நாங்களும் ஒவ்வொருத்தரும் நாங்களே நாங்களே பாதுகாப்பு பண்ணிக்கணும்.
ஆ ஆ
அந்த இதை பிரச்சனைக்காக அவர் மேலே எந்த பழியும், விஜய் சார் மேலே எந்த பழியும் வரக்கூடாது அப்படின்னு ஒவ்வொருத்தரும் நாங்களே பாதுகாப்பு பண்ணிக்கணும்.
ம் இல்ல இன்னைக்கு நிறைய வாலண்டியர்
கண்டிப்பாக எல்லாமும் செஞ்சுருக்கிறாங்க. எல்லா வசதியும் இங்கே ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. இடமும் எங்களுக்கு வந்து சௌகரியமாக இருந்தது. இடம் இடம் வந்து இன்னும் காலியாகவே இருந்தது. ஒன்றும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நெருக்கடிலாம் எதுவும் இல்லை. நாங்கள் காலையில் ஒரு அஞ்சு மணிலேருந்து வெயிட் பண்ணுறோம்.
அஞ்சு மணில இருந்து வெயிட் பண்ணி.
அஞ்சு மணிலேருந்து வெயிட் பண்ணுறோம். இருந்தாலும் நாங்கள் ஒரு ரெண்டு மூணு நாளாகவே நாங்கள் எந்த வேலைக்கும் நாங்கள் போகிறதில்ல வர்றதில்ல.
ஆ
அதிகமாக நாங்கள் விஜய் வருவார் வருவார் வருவாருன்னு சொல்லிட்டு இப்படியே இருந்தோம். இன்றைக்கி கண்டிப்பாக வந்துட்டார்.
எவ்வளவு சந்தோஷமா இருந்தது?
நாங்கள் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னு கேட்டால் நாங்கள் வந்து டிவியில் தான் பார்த்துருக்குறோம், அதாவது படத்தில் சினிமாவில் பார்த்து நேரடியாக நாங்கள் எங்களால் எங்களை பார்க்க முடியாது இல்லை. இப்போ மெட்ராஸுக்கெலாம் போனால் எங்களை நம்மளுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்காது. இவ்வளோ கிட்ட இவ்வளோ நெருக்கமாக நாங்கள் பார்த்தது சாதுவாக நல்லா இருக்கிறாரு. நம்மள மாதிரியே சாதுவான மனுஷால் தான் அவங்களும் அப்படி இருக்கிறாங்க. பணம் காசு இருக்கிற மாதிரி அவர் தெரியல. அம்மா அவர் வந்தாலும் அந்த மாதிரி தான் இருப்பார் நம்மளா கூட. அது வந்து கடல், இது வந்து நம்ம கொஞ்சம் இதில் ஒரு திட்டம் போட்டு முன்னாடியே நம்ம எல்லாமும் ஒரு டோக்கனுக்கு ரெண்டு பேர் தான் நாங்கள், அப்புறம் ஒரு டோக்கனுக்கு ஒருத்தர் தான் நாங்கள், அப்புறம் சரி அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லாரையும் விடலான்னு சொல்லிட்டு விட்டாங்க. இப்போலாம் நான்லாம் டோக்கன் இல்லாத தான் உள்ளே போயிட்டு வந்தேன். டோக்கன் இருந்தது, உள்ளே வச்சுன்னு இருந்தாங்க, என்னால் வர முடியல. அப்படி இருந்து நான் என்ன பண்ணேன், ஒரு ஐம்பது ரூபாய்க்கு இந்த டேக் வாங்கி போட்டேன். ஆ எல்லாரையும் விட்டுட்டாங்க. நல்ல பாதுகாப்பு. எந்த ஒரு என்ன ஒன்று, இன்னும் ஒரு அரை மணி நேரம் பேச விட்ருக்கலாம் அவரை. ஒரு நாலு வார்த்தை தான் பேசின மாதிரி இருந்தது. பத்து வார்த்தை பேசினாலும் நல்லா நறுக்கா அழகாக பேசிட்டு போயிருக்கிறாங்க. கண்டிப்பாக அவர் வருவார், வரணும். அவர் நல்லது செய்வார் எல்லாருக்கும். எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
நம்பிக்கை இருக்கு.
ஆ கண்டிப்பாக நம்பிக்கை.
மக்களுக்கு.
ஆமாம், எங்கள் அப்பா அம்மா மேலே நாங்கள் எப்படி நம்பிக்கை வச்சுக்கிறோமோ அந்த மாதிரி அவர் மேலே நாங்கள் நம்பிக்கை வச்சுருக்கிறோம்.
எண்பத்தாறில் வந்து எம்ஜிஆர்ப்பா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விஜய் தான்ப்பா. அவர் இப்போ ரெண்டாவது எம்ஜிஆர்ப்பா ஆட்சி அமைக்கிறார்ப்பா. எல்லாம் பக்காவாக பேசியிருக்காருப்பா, கிளியராக பேசியிருக்காரு, எந்த குறையும் கிடையாது. தமிழ்நாட்டிலையும் ஆகட்டும் பாண்டிச்சேரியிலையும் ஆகட்டும் ஒரு குறை பக்காவாக பேசியிருக்காரு, எந்த ஒரு குறை நிறைவும் கிடையாது, பக்காவாக பேசியிருக்காரு. அதனால் ஆட்சி அமைக்கிறது விஜய் தான்.
இதெல்லாம் கோர்ட் நம்பணும்ல.
சட்டம் பொண்ணுங்க சொன்னா நம்பும்பா.
Biggest Yuvan concert ever, Yuvaniverse. Tickets filling fast. Book yours on Kinap.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a G T promise.
G T Holidays, South India's number one travel brand.